மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை பழங்கானத்தம் நாவலர் சோமசுந்தர பாரதியார் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற விழா இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் நிகழ்ச்சி தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. தலைமை ஆசிரியை திருமதி இரா முனியம்மாள் அவர்கள் வரவேற்புரை நல்கினார். இந்த விழாவில் வாழ்த்துரை வழங்கினார் நல்லாசிரியர் தமிழ்ச்செம்மல் புலவர் வை சங்கரலிங்கனார் அவர்கள். தொடர்ந்து தமிழ் இலக்கிய மன்ற விழாவில் சிறப்புரை ஆற்றினார் மதுரை இளங்கோ முத்தமிழ் மன்ற செயலாளர் திரு சண்முக ஞான சம்பந்தன் அவர்கள். இந்த விழாவில் கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தமிழில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்த மாணவிகளுக்கும், தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த மாணவிகளுக்கும், தொன்னூற்று ஏழு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்த மாணவிகளுக்கும் சிறப்பு பரிசாக ரொக்க பரிசு வழங்கப்பட்டன. மேலும் கணிதம், சமூக அறிவியல் பாடங்களிலும் வணிகவியல் துறை பாடங்களிலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் நன்றியுரை ஆற்றினார் நாவலர் சோமசுந்தர பாரதியார் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் தமிழ்துறை பேராசிரியர் திருமதி ஹ ஜெயலானி அவர்கள். நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
அந்த தமிழ் புலவர்கள்லாம் அவர்களுக்கெல்லாம் மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்களுக்கு மனசு வந்து தூண்டும், ஏன்னா நம்ம மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு தனக்குள்ள என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மூலமாக அந்த கவிதை நடையில இல்ல உரைநடை வாயிலாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இலக்கிய மன்றத்தை தான் நம்ம இன்னைக்கு துவங்கியிருக்கோம். மட்டும் அல்லாமல் இந்த பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவிகள் தமிழ்ல, ஏன்னா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இலக்கிய மன்றத்தில். இலக்கிய மன்றம்னாலே தமிழ் தான். தமிழ்னா அப்படின் போது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கு, அதாவது நூறு மார்க்கு போட முடியாது. ஏன்னா அதுல முற்றுப்புள்ளி புள்ளி ஏதாவது வைக்கணுன்றக்காக தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கின பிள்ளைகளுக்கு முதல் பரிசாகவும், இரண்டாவது புள்ளி தொண்ணூத்தி எட்டு இரண்டாவது பரிசாகவும், தொண்ணூத்தி
அழகு பெருநிழலே உன்னை வணங்குகிறோம், உயர்தமிழே நீ வாழ்க. இருந்தமிழே உன்னால் இருந்தோம், சாவா மருந்தெனினும் யாம் வேண்டும். மதுரை மாநகரிலே மாநகராட்சி பள்ளிகளில் மிகச்சிறந்த பள்ளி என்ற பெருமைக்குரிய நாவலர் சோமசுந்தர பாரதியார் பள்ளியிலே தமிழ் இலக்கிய மன்ற விழா, இந்த இனிய விழாவிலே பெருமை சேர்த்து நம்மிடையே தலைமை தாங்கி வரவேற்புரை நல்கிய நமது போற்றுதலுக்குரிய தலைமை ஆசிரியர், சொல்லில் உயர்வு தமிழ்ச்சொல்லே என்று சொல்லி மகிழ்ந்த நமது அம்மா அவர்களை நல்லா வாழ்த்துங்க. நல்லா கரவொலி தந்து அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்து மகிழ்கிறோம். மன்னாதி மன்னன் வரலாற்று சரித்திரத்தை நல்லா கைதட்டணும். வரலாற்று சரித்திரத்தை பூரா நாடகமாக்கி தினந்தோறும் வானொலியில அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடகமாக தருவார். இப்போ சமீபத்தில் அன்னை மீனாட்சி திருக்கல்யாணம் அந்த நேரலை மதுரை வானொலி மதுரை பண்பலை மூலமா வந்தவர் மகாகவி பாரதி. உங்களுக்கு தெரியும்ல, அவரு பல மொழிகள் படித்தவர். நம்ம பள்ளிக்கு சோமசுந்தர பாரதியார், ரெண்டு பேருக்கு பாரதியார் பட்டத்தை எட்டயபுரம் மன்னர் தந்தார். ஒன்னு சோமசுந்தர பாரதியார், இன்னொன்னு நம்ம சுப்பிரமணிய பாரதியார். என்ன பாரதியார்? சோமசுந்தர பாரதியார், இன்னொருத்தர் சுப்பிரமணிய பாரதியார். ரெண்டு பேருக்கு தான் மகாராஜா எட்டயபுரம் மன்னர் பாரதியார் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தார். பாரதி அப்படின்னா என்னது? அந்த இந்த உலகத்தை ஆள்பவர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இன்னொரு பொருள் கலைமகள் அருள் பெற்றவர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ரெண்டு பொருள் இருக்கு. இந்த ரெண்டு பொருள்னால பாரதிக்கு எத்தனை மொழி தெரியும்? பல மொழி தெரியும். எத்தனை மொழி தெரியும்? பல மொழி தெரிஞ்ச பாரதி பாப்பாவுக்கு பாட்டு சொன்னார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. யாருக்கு சொன்னாரு? அப்ப ஏன் பாப்பாவுக்கு சொன்னார்னா, அப்ப பாப்பா படிக்க வரல, பெண் குழந்தைகள்லாம் படிக்காம இருந்தாங்க. அப்ப பெண் குழந்தைகளை படிக்க வர வச்சார். அப்படி படிச்சதுனாலதான் இன்னைக்கு நீங்க பெரிய பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கீங்க.
நம்ம பாரதியார் மேடை பேச்சில நாவலராக திகழ்ந்த பாரதியார். அவ்வளவு சிறந்த ஒரு தமிழ் ஆற்றல் மிக்க மதுரையினுடைய அடையாளத்துக்குரியவர் சோமசுந்தர பாரதியார். அதனால உங்களுக்கு முதல் பெருமை, இந்த பள்ளிக்கூடத்துல நீங்க படிக்கிறீங்க, இந்த பள்ளிக்கூடத்தினுடைய மாணவிங்கிறதே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பாராட்டுக்குரிய அடையாளம். நல்ல கைதட்டலாம். தோன்றிய தொன்மையான நகரம் நம்முடைய மதுரை மாநகரம் தான்.
இன்னைக்கு வரைக்கும் உலகத்தின் தொன்மையான நகரங்கள்ல ஒன்று மதுரை. அதனால கிழக்கின் ஏத்தன்ஸ் அப்படின்னு சொல்றான். ஏத்தன்ஸை விட பழமையான நகரம் நம்முடைய மதுரைங்கிறத அண்மையில இருக்கக்கூடிய கீழடியில நடந்த தொல்லியல் ஆய்வுகள் நமக்கு தெரியப்படுத்துது. எத்தனை பேர் கீழடிக்கு போய் பார்த்திருக்கீங்க? கை தூக்குங்க. ஷபாஷ் ஷபாஷ், நல்லா அவங்களுக்கு எல்லாம் பாராட்டி கை தட்டுங்க. அடுத்த ஆண்டு இலக்கிய மன்ற ஆண்டு விழாவில் இதை பேசினா கீழடி எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு அடுத்த வருஷம் நானே வந்து கேட்பேன். கேட்கும்போது அத்தனை பேரும் கை தூக்கணும், சரியா? அந்த அளவுக்கு நாம என்ன பண்ணிடணும், போய் பார்த்து வந்துடணும். அந் வெளிநாட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உலகத்திலேயே ரெண்டு நோபல் பரிசு பெற்ற பெண்மணி வேற யாரும் எந்த ஆம்பளையிலும் ரெண்டு நோபல் பரிசு வாங்கல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் ரெண்டு நோபல் பரிசு வாங்கினா. யார் அது? ஒரு அம்மா இயற்பியல்லையும் நோபல் பரிசு வாங்கினா, வேதியியல்லையும் நோபல் பரிசு வாங்கினா. அந்த அம்மா பேர் என்ன? Marie Curie. நல்லா ஒரு தடவை சொல்லுங்க, மேரி. அவ உலகத்திலேயே ஒரே ஒரு பொம்பளை தன் தாய் நாட்டை விட்டு வெளிநாட்டுல தஞ்சம் புகுந்து அந்த நாட்டுல இருந்து படிச்சு அந்த நாட்டுல இருந்து வேதியியல் ஆய்வு பண்ணி புற்றுநோய்க்கு ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ரேடியம் கதிர்வீச்சு பாதிப்பினால தானே உயிர் துறந்து ரெண்டு நோபல் பரிசு பெற்றவளுக்கு பேரு மேரி கியூரி. உன்னை ஒன்னும் நீ நோபல் பரிசெல்லாம் வாங்க சொல்லி சொல்லல. உன்னெல்லாம் நாளைக்கு காலையில நீ நடத்தி இருக்கிற உதவி தலைமை ஆசிரியர் அம்மாவுக்கு இன்னும் பாராட்டு.
தடியிட்ட பொருளாகி மெல்லியதால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கோ சொல் சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மெய்த்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே.
உனக்கு என் முதல் வணக்கம், அவையோருக்கு என் மறு வணக்கம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ தாய் தமிழே தரணியின் மூத்த மகளே. தாய் தமிழே தரணியின் மூத்த மகளே, தேனினும் இனிய கன்னித் தமிழே, மூவேந்தர் போற்றிய தமிழ் மகளே. தேனினும் இனிய கன்னித் தமிழே, மூவேந்தர் போற்றிய தமிழ் தமிழ் மகளே. பல வரலாறு கண்டவள் நீ. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக அணிந்து நீதி நூல்களை நெற்றியில் சூடியவள் நீ. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக அணிந்து நீதி நூல்களை நெற்றியில் சூடியவள் நீ. தொன்னூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்களை அணிந்து பாட்டும் தொகையும் அருந்தி கணினி தமிழாய் கன்னித் தமிழாய் வலம் வருபவள் நீ.
கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பது மெல்லாம் தலை. விசும்பின் துளிவிலன் நல்லாள் மாற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. நெடுங்கடலும் தண்ணீருமை குன்றும் தடுதலில்தான் நல்கா தாங்கி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மரகுமிழ் வானோர்க்கு ஈண்டு.
உயிருக்கு நேர், உயிருக்கு நேர், தமிழுக்கும் நிலவென்று பேர்.
மொழி. நான் பாடி இன்பம் பெற்ற மொழி, கூட்டுறவை வளர்க்கும் மொழி, என் தாய்மொழியாம் இனிய தமிழ்மொழி. அது அகிலமெல்லாம் அரசாளும் ஆதிமொழி, அன்னையாய் திகழ்வது நம் நம் தமிழ்மொழியாம் தாய்மொழி. செம்மொழியாம் எங்கள் செந்தமிழ்மொழி. காற்றின் கீதத்தையும் கவிதையின் இன்பத்தையும் தன்னகத்தே கொண்டு தரணியில் பெருமை சேர்க்கும் தாய்.
இலக்கிய மன்ற விழாவிற்கு ஒளி ஒளியை மிக சிறப்பாக அமைத்துக் கொடுத்த பள்ளியின் உடற்கல்வி மற்றும் ஆங்கில முதுகலை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இவ்வளவு நேரம் பொறுமையாக அனைத்தையும் கண்டுகளித்த என் பள்ளி மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் தமிழ் இலக்கிய மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.